ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
Tamil Nadu அரசு பல்வேறு துறைகளில் ஓய்வு பெற்ற அதிகாரிகளை ஆலோசகர்களாக பணியமர்த்தப்படுவதை எதிர்த்து Tamilnadu secretariat association முதலமைச்சரிடம் புகார் கொடுத்துள்ளது. எந்தவிதமான வழிகாட்டுதலும் இல்லாமல் இத்தகைய ஆலோசகர்கள் பணியமர்த்தப்படுவதாக குற்றம் சாட்டியுள்ளது. சட்டத்துறையில் கூடுதல் செயலர் அல்லது இணை செயலராக பணியாற்றி ஓய்வு பெற்ற அதிகாரிகள் தற்பொழுது செயலக துறைகள் மற்றும் பல்வேறு குழுக்களில் பணியமர்த்தப்பட்டுள்ளனர். ஓய்வு பெற்ற கூடுதல் செயலர்கள் சிறப்பு திட்டம் செயல்பாட்டுத்துறை, சுற்றுச்சூழல், காலநிலை மாற்றம் மற்றும் வனத்துறைகளில் ஒப்பந்த அடிப்படையில் நியமிக்கப்பட்டுள்ளனர். திட்ட கண்காணிப்பு துறையை கூட ஆலோசகர்கள்தான் பார்த்துக் கொள்கின்றனர். அரசு ஊழியர்களை ஒதுக்கிவிட்டு ஆலோசகர்களை வைத்து அரசு எடுக்கும் கொள்கை முடிவுகள் சமூக நீதிக்கு எதிரானது என்று Tamilnadu secretariat association கூறியுள்ளது. கடந்த கால அதிமுக ஆட்சியில் பெரும்பாலும் ஐ ஏ எஸ் அதிகாரிகள் குறைந்த அளவில் ஆலோசகர்களாக நியமிக்கப்பட்டனர். சமீபத்தில் மத்திய அரசின் லேட்டரல் என்ட்ரி முடிவு சமூக நீதிக்கு எதிரானது என்று குறிப்பிட்ட தமிழ்நாடு அரசு தற்போது தனது அரசாங்கத்தில் ஓய்வு பெற்ற அதிகாரிகளை ஆலோசகர்களாக நியமிப்பது அவர்கள் முன்னெடுக்கும் திராவிட மாடலுக்கு எதிரானது என்று Tamilnadu secretariat association தெரிவித்துள்ளது.